Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக க்யூட்டாக எப்படி நீங்கள் வந்து சிம்பிளாக உங்கள் பிக்கு நீங்கள் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு எடிட் வந்து பண்ணுறத சொல்லிட்டு முடிஞ்சான வீட்டில் வந்து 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 பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ப்ராப்ளம் alight motion application வந்து தேவை. இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு சில ஆள் வந்துருப்பீங்க, யூடியூப்ல வந்து நியூ நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட ஆப் இல்லை, ஃபஸ்ட்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. இதுக்கு ஆப் லிங்க் வேணால் இன்ஸ்டாவோட பைல் வந்து இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் இல்லைனா உங்கள்கிட்ட வந்து டெலிகிராம் சேனலோடைய மேலே டாப்பில் பின் பண்ணி வச்சிருப்பேன். ரெண்டு இடத்துல எங்கே இடத்துல வந்து ஃபைன் பண்ணிட்டு ஆப் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ண ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் இருக்கும். கீழே பார்த்தா ப்ளஸ் ஆயின் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணால் இந்த வீடியோ பார்த்தா ஒரு ஒரு ஷேக் அட் பர்சன்ட் ஒரு புக் மார்க் ஒரு டூ பர்சன்ட் யூஸ் பண்ணால் வந்து மேக் வந்து பண்ணியிருப்பேன். நீங்கள் வந்து இதுக்கான ஃபாண்ட் லிங்க்லாம் வேணால் இன்ஸ்டாகிராம் வந்து நீங்கள் வந்து கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபாண்ட் லிங்க் இருக்காது. இதுக்கான டூ பர்சன்ட்கான லிங்க்கும் ஃபாண்ட் லிங்க் எல்லா லிங்க்குமே எப்படி வந்து ஃபைண்ட் பண்ண சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ வந்து கொடுத்துருப்பேன். அந்த வீடியோ வந்து செக் பண்ணிவிட்டு டூ பர்சன்ட் வந்து ஆப்லேயும் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிவிட்டு ஃபாண்ட்டை வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணி ஸ்க்ரோல் பண்ண கீழே பார்த்தா ஒரு மியூசிக்கான லேயர் இருக்கும். இப்போ தான் ஸ்டார்டிங்கில் பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் எம்டியாக இருக்கும். ஆனால் உங்களுக்கு பார்த்தா இமேஜ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு வந்து லோட் ஆகிற மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து கொடுத்துருப்பேன். அது என்ன பண்ண சொல்லிட்டு இதுல எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஸ்டார்டிங் வந்துருங்க, ப்ளஸ் அண்ட் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் வந்து எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டரில் வந்து ஸ்டோர் பண்ணிச்சுன்னா ஃபஸ்ட் அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் பண்ணிவிட்டு பிக்கை வந்து செலக்ட் பண்ணிங்க. என்னென்ன பிக் ஆட் பண்ணிப்போம் அந்த பிக் வந்து கண்டினியூஸாக வந்து எத்தனை பிக் ஆட் பண்ணாலும் எல்லா பிக்குமே வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. நான் வந்து ஒரு தேர்ட்டின் பிக் இருக்குது. நான் தேர்ட்டின் பிக்கும் செலக்ட் பண்ணி இங்கே மேலே பார்த்தா அட்ஜஸ்ட் பண்ணுற ஆப்ஷன் சொல்லி இந்த இடத்துல வால்யூம் வந்து டவுன் ஆகுது பாருங்கள். இதில் வந்து ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் வந்து செட் பண்ணுங்கள். இந்த இடத்துல இப்போ இந்த வால்யூம் வந்து கரெக்டாக செட் வந்து பண்ணுங்க. ஓகேங்களா? கரெக்டாக நான் அந்த இடத்துல செட் பண்ணுற வால்யூம் செட் பண்ணிவிட்டு செட் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா ரிசல்ட் பண்ணால் பார்த்தா ஒரு ப்ளஸ் ஆயின் போட்டு ஒரு ஸ்டெப் மாதிரி இருக்கும். அந்த அந்த ஸ்டெப் வந்து செகண்ட் ஆகில் வந்து நான் டச் பண்ணுற பாருங்க, வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இது மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைனாக இது மாதிரி வந்து இங்கே பாருங்கள், இங்கே மேலே இப்படி லைனாக இப்படி இமேஜ் வந்து இது மாதிரி ஆகுது ஆட் ஆகுது. இது மாதிரி உங்களுக்கு வந்து லைனாக உங்களுக்கு வந்து இது மாதிரி வந்து ஆட் ஆகும். லாஸ்ட்டில் பார்த்தா இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு கட் ஆகிட்டு சம் இந்த இடத்துல வந்து எம்டியாக வந்துருக்கு. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போனால் ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்துட்டு ஒரு ஃபைவ் லேயர் இல்லை சிக்ஸ் லேயர் வந்து சூஸ் பண்ணிங்க. சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி ஃபைவ் லேயர் கிளிக் பண்ணிட்டு பேக் வந்துட்டு கரெக்டாக இந்த எண்டுக்கு வந்து போயிட்டு இப்போ அங்கே போய்ட்டு இந்த லேயர் காப்பியில் போய்ட்டு பேஸ்ட் ஃபைவ் லேயர் கிளிக் பண்ணினா அந்த ஃபைவ் லேயர் ஆட் ஆகிடும். லாஸ்ட்டாக இருக்கிற லேயர் மட்டும் லைட்டாக வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இங்கே பார்த்தா ஷேக் அட் பர்சன்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனுக்கு அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா ஃபஸ்ட்டாக ஒரு லேயர் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த லேயரை சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் வந்து போயிட்டு காப்பி லேயர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். கரெக்டாக இந்த ஏரோ பக்கத்தில் எங்கள் ப்ளஸ் போட்டு டபுள் லேயர் இருப்பாங்க, அந்த லேயர் காப்பி ஆப்ஷன் வந்து இருக்கும். அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி பார்த்தா ஃபோர்த்தை பார்த்தா காப்பி லேயர்னு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இந்த லேயர் வந்து காப்பி ஆகிடும். நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு புக் ஆப்ஷன் ஓப்பன் வந்து பண்ணிங்க.
ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணீங்களே அந்த டாப் லைனாக இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இமேஜ் இருக்குல்ல, இமேஜ் எல்லா இமேஜுமே செலக்ட் வந்து பண்ணணும். எப்படின்னா அது சைடில் இந்த கண்ணாகன் போட்டு ஸ்மாலாக இமேஜ் மாதிரி இருக்காது, லாங் ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து சூஸ் ஆகும். லைட்டாக மேலே இருக்கிற லேயர்லாம் கிளிக் பண்ணால் மட்டும் போதும் உங்களுக்கு வந்து டிக் ஆப்ஷன் மாதிரி உங்களுக்கு வந்து செலக்ட் ஆகும். ஓகேங்களா? இதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல லைன் ஆட் பண்ணால் எல்லா லேயருமே வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து எயிட்டீன் லேயர் வந்து வந்து சூஸ் ஆகுது. நீங்கள் உங்களுக்கு எத்தனை லேயர் வந்து சூஸ் ஆகுதோ செட் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த ஏருக்கு பார்த்தா ப்ளஸ் ஐன் போட்டு டபுள் லேயர் மாதிரி ஆப்ஷன் லேயர் ஆப்ஷன் வந்துருக்குல்ல, அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண கீழே பார்த்தா பேஸ்ட் அண்ட் ஸ்டைல் சொல்லிட்டு ஒரு ஸ்மாலாக ஒரு ஏற மாதிரி ஆப்ஷன் வந்து ஏற வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ண இந்த மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபஸ்ட்டாக பக்கெட் மாதிரி சொல்லிட்டு க்ரீன் கலராக அதை வந்து கிளிக் பண்ணி ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிங்க. அதே மாதிரி ஸ்பீடோமீட்டர் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஒயிட்டில் சேஞ்ச் பண்ணிங்க. மற்ற க்ரீனில் இருக்கட்டும். நெக்ஸ்ட் பேஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து அந்த இமேஜுக்கான எஃபெக்ட் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து பஞ்ச் வந்து ஆகிட்டு பர்ஃபெக்டாக அந்த இமேஜுக்கான மூவ் வந்து கிடைக்கும். இதில் என்ன நீங்கள் ஒன்று பண்ணணும்னா இமேஜ் வந்து ஆட் பண்ணுற இமேஜ் வந்து ஃபோர் ரேஷியோ வந்து இருந்துச்சுன்னா பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து ப்ளேஸ் ஆகிடும். அன்னைக்கு வந்து நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக வந்து செட் வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். அதே உங்களுக்கு வந்து ரேஷியோ வந்து டிஃப்ரெண்ட் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ஒரு லேயருக்கு வந்து அந்த எஃபெக்ட் ஆட் பண்ணிட்டு ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் வந்து பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு அந்த மற்ற எல்லா லேயருக்கும் சேம் அதே எஃபெக்ட் வந்து ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு த்ரீ is twenty வந்து போயிடுங்க. போயிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ணால் மாதிரி உங்களுக்கு வந்து எம்டியாக தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ரீப்ளேஸ் வந்து பண்ணால் என்ன எப்படி ஷோ ஆகும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இங்கே வந்து கொடுத்துருப்போம். ஆனால் உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் வந்து இம்போர்ட் பண்ண சொல்ல இது மாதிரி உங்களுக்கு வந்து எம்டியாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண சொல்லிட்டு உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணுறேன். இந்த இடத்துல சொல்கிற சேம் ஸ்டெப்பை நான் இங்கே எப்படி நான் வந்து அந்த மெத்தடை வந்து அப்லோட் பண்ணி இமேஜ் நான் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து இமேஜ் வந்து செட் வந்து பண்ண போகிறீங்க. இங்கே இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து லாஸ்ட் வரையுமே ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து எம்டியாக தான் இருக்கும். நீங்கள் தான் வந்து எடிட் வந்து பண்ண போகிறீங்க. என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியராக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிருக்கீங்களா. ஸ்டார்டிங் வந்துருங்க. கரெக்டாக த்ரீ is twenty two வந்து வந்துருங்க. இப்போ நெக்ஸ்ட்டு ப்ளஸ் ஐன் சூஸ் பண்ணுங்கள். மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த பேக்ரவுண்டில் எடிட் ரெண்டு இப்போ நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து ட்ரை வந்து பண்ணணும். ரெண்டு ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து ஃபாலோ வந்து பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுற இமேஜ் வந்து சைடில் வந்து அவுட்ரு சைடில் வந்து பிளாக் இருக்கான்னு பார்த்துக்கணும். இது மாதிரி எப்படின்னா அவுட்ரு சைடில் வந்து வந்து இமேஜ் வந்து எம்டியாக இருக்கணும், இமேஜ் வந்து ஃபுல் சைஸாக இருக்கணும். இது மாதிரி வந்து இமேஜ் வந்து சூஸ் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இமேஜ் வந்து ஒரு இமேஜ் வந்து பர்ஃபெக்டாக இமேஜ் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ ப்ளஸ் ஆன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணி முடிச்சுன்னா நீங்கள் ரைட் சைடு பார்த்தா த்ரீ எயிட் ப்ளஸ் சர்க்கிளுக்கு அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி ஃபிஃப்த் ஃபில் கம்பல்சரின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து நெக்ஸ்ட் புக் மார்க் வரையும் ஸ்க்ரோல் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ அந்த லேயரை கிளிக் பண்ணிட்டு ஃபஸ்ட் டைம் செலக்ட் பண்ணி எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. கரெக்டாக பார்த்தா இந்த புக் மார்க்கும் இந்த புக் மார்க்கும் நம்ம எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணியாச்சா. நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துன்னு வாங்க. என்னென்ன பண்ண சொல்லிட்டு கிளியராக வந்து வாட்ச் வந்து பண்ணிங்க. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாதீங்க. ஓகேங்களா? கரெக்டாக நெக்ஸ்ட் இந்த இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்தீங்கன்னா இங்கே கீழே குரூப் லேயர் இருக்கா, அந்த குரூப் லேயருக்கு கீழே டவுன் வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துட்டிங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போ இங்கே யூஸ் பண்ணிங்களா இமேஜாக, இந்த இமேஜ் வந்து பேக்ரவுண்ட் மட்டும் நம்ம வந்து ரிமூவ் வந்து பண்ணணும். இப்போ பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ இந்த இமேஜ் இருக்கா, இந்த இமேஜ் கிளிக் பண்ணிட்டு கீழே பார்த்தா எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண ஆட் எஃபெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா பிளர்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்க சார். இப்போ இந்த இடத்துல பிளர்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ இருக்குது. அந்த அந்த ஃபோட்டோ வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே பார்த்தா செகண்ட் லைனில் கிளாஷன் பிளர்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் வந்து பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணி விட்டுனா இது மாதிரி பிளர் வந்து செட் ஆகிடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு இப்போ வந்து பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் பண்ணுறது நான் வந்து ஃபோட்டோ ரூம் ஆப் வந்து யூஸ் பண்ணி பேக்ரவுண்ட் வந்து ரிமூவ் வந்து பண்ணுவேன். நீங்கள் எந்த பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணுற ஆப் யூஸ் பண்ணி ரிமூவ் வந்து பண்ணுறீங்களோ பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணிட்டு அந்த பிக் வந்து ஆட் வந்து பண்ணணும். ஓகேங்களா? இந்த ஆப் எனக்கான வே லிங்க் வேணால் ப்ளே ஸ்டோரில் இருக்குது, ஃபோட்டோ ரூம் சர்ச் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து ஃபைண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?
நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் வந்து இந்த பேக்ரவுண்டில் இப்போ நம்ம வந்து இந்த இமேஜ் வந்து ஆட் பண்ணல, இந்த சேம் இமேஜ் வந்து பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கரெக்டாக இந்த இந்த இடத்துல வந்துடலாம், த்ரீ டுவெண்ட்டி டூ வந்துடலாம். நெக்ஸ்ட் ப்ளஸ் சூஸ் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக் எந்த ஃபோல்டரில் வந்து ஸ்டோர் பண்ணிச்சிங்களோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் பேக்ரவுண்ட் ரிமூவ் பண்ண பிக்கை வந்து செலக்ட் வந்து பண்ணிட்டு ப்ளஸ் கிளிக் பண்ணி ஆட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிட்டு இப்போ பிக்கை வந்து இது மாதிரி வந்து ஆட் ஆகிடும். ஓகேங்களா? ஆட் ஆகி முடிஞ்சா இங்கே மேலே பார்த்தா த்ரீ சர்க்கிள் கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்னாக இருக்க ஃபில் கம்பெனி வந்து கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணால் இது வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து செட் ஆகிடும். இப்போ வந்து செட் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நீங்கள் வந்து என்னுடைய பிக்கை வந்து நான் வந்து இந்த லைனில் வந்து செட் பண்ணால் எனக்கு வந்து பிக்குக்கு மேலே லிரிக் வந்து கரெக்டாக வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து பிக்கை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ண சொல்ல நீங்கள் வந்து மூவ் அண்ட் ட்ரெஸ் வந்து போய்ட்டு பிக்கை வந்து இது மாதிரி கே டவுன் பண்ணுவீங்க. எந்த ஸ்டெப் இந்த இடத்துல நீங்கள் வந்து மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணாலும் இப்போ அதே மாதிரி இங்கே கீழே இருக்கிற ஒரு பிக்கு, அந்த பிக் இருக்குல்ல, அந்த பிக்லேயும் சேம் அதே வந்து ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இது மாதிரி வந்து ஹைட் வந்து பண்ணணும். ஓகேங்களா? ஹைட் பண்ண சொல்ல இது மாதிரி வந்து இது மாதிரி பிக்கை வந்து ஹைட் பண்ணுறீங்கன்னா கீழே அந்த இமேஜ் இருக்குல்ல, அந்த இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஆட் எஃபெக்ட்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிட்டு இங்கே மேலே பார்த்தா சர்ச் ஆகிடும், கிளிக் பண்ணிட்டு டைல்ஸ்னு வந்து சர்ச் பண்ணுங்கள். டிஐஎல்எஸ் சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு ரிசல்ட் வந்து வரும். இப்போ வந்து அந்த இப்போ அந்த ரிசல்ட்டில் வந்து கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து ஆட் பண்ணிங்கன்னா அது வந்து மேலே வந்து காப்பி ஆகிடும். இப்போ அந்த த்ரீ லைன் அந்த டைல்ஸ்க்கான த்ரீ லைன் கிளிக் பண்ணி மிரர் ஆன் பண்ணி விட்டிங்கன்னா மேலே வந்து டூப்ளிகேட் வந்து எடுத்துக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக லிரிக் வந்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இமேஜ் வந்து ஃபஸ்ட் நான் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி நான் வந்து செட் வந்து பண்ணிக்கிறேன். நீங்களும் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து செட் வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? இதே மாதிரி இந்த இமேஜும் நீங்கள் வந்து கீழே தான் வந்து மூவ் பண்ணி எடுத்துன்னு வரணும். கரெக்டாக லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து மூவ் பண்ணி எடுத்துன்னு வந்துருங்க. எல்லா லிரிக்குக்கும் எல்லா லேயருக்கும் டவுனில் வந்து கரெக்டாக வந்து மூவ் பண்ணி எடுத்து வந்து செட் வந்து பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து எல்லாமே கிளியராக உங்களுக்கு வந்து எடிட் பண்ண வந்து நீங்கள் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இது மாதிரி நீங்கள் வந்து செட் பண்ணி முடிச்சிட்டிங்க. இப்போ மேலே இருக்குல்ல இமேஜ் லேயர், அந்த இமேஜ் லேயரும் கிளிக் பண்ணி எஃபெக்ட்டில் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் போய்ட்டு சேம் இதுக்கு வந்து டைல்ஸுக்கான எஃபெக்ட் வந்து ஆட் பண்ணிட்டு அதுக்கான மிரர் வந்து ஆன் பண்ணி விட்டுருங்க. ஓகேங்களா? இதே மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதே ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி இங்கே இருக்கிற எல்லா லேயருக்குமே அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி முடிச்ச உடனே பேக் வந்து, ஆனால் எக்காரணத்துக்கு கொண்டும் லிரிக் இருக்குல்ல, இந்த லிரிக்கு மட்டும் மூவ் வந்து பண்ணாதீங்க. லிரிக்கு ஏற்ற மாதிரி இமேஜ் மட்டும் மூவ் பண்ணுங்கள். ஓகேங்களா? கரெக்டாக இந்த லிரிக்கு அந்த லிரிக் வந்து குரூப்பில் போட்டு நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுங்க, குரூப்பில் போட்டு இமேஜ் வந்து இல்லை இங்கே வேணா இந்த இடத்துல சைடில் மூவ் பண்ண சொல்லிட்டு மூவ் வந்து பண்ணிவிடுங்க. லிரிக் வந்து மூவ் பண்ணாதீங்க. நீங்கள் மூவ் பண்ண வேண்டியது எல்லாமே இமேஜும் அந்த இமேஜுக்கு பேக்கில் கீழே அந்த குரூப் கொடுத்துருக்குல அந்த குரூப் மட்டும் கரெக்டாக கிளிக் பண்ணிட்டு மூணு ட்ரெஸ் வந்து போய்ட்டு அந்த ஃபேஸுக்கு மேலே வந்து பேக்கில் வந்து செட் வந்து பண்ணுறது தான் உங்கள் வேலையை. ஓகேங்களா? கரெக்டாக செட் பண்ணிட்டு பேக் வந்துங்க. பேக் வந்துட்டு ஷேக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஓப்பன் பண்ணினா உள்ளே பார்த்தா ஒரு கேமராக்கான லேயரும் ஒரு ரெக்டாங்கிளுக்கான ஒரு ஷேப்பான லேயர் இருக்கும். அந்த டூ லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் வந்து போயிட்டு copy two layer option click பண்ணி காப்பி பண்ணி எடுத்துட்டு பேக் வந்துங்க. பேக் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிட்டு ஸ்டார்டிங் லேயர் இருக்கட்டும் சேம் அதே லேயர் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி பண்ணிட்டு பேஸ்ட் டூ லேயர் கிளிக் பண்ணால் அந்த லேயர் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து செட் ஆகிடும். இப்போ அதுக்கான மூவ் வந்து நான் வந்து பர்ஃபெக்டாக வந்து கொடுத்துருப்பேன். எந்த சேஞ்ச் ஆகாமல் கரெக்டாக நான் வந்து மேலே இருக்கிற லிரிக்கு ஃபோக்கஸ் வச்சு பக்கம் நான் வந்து செட் வந்து பண்ணியிருப்பேன். நீங்கள் இமேஜ் மட்டும் பர்ஃபெக்டாக செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபைனலாக ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் வந்து கிடச்சிரும். இப்போ நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சைடில் ஒரு ஆப்ஷன், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் இந்த வந்து சைடில் வந்து ஓப்பன் ஆகும். இந்த கேமரா ஆப்ஷன் மட்டும் ஆன் வந்து பண்ணிவிட்டு எல்லாமும் கரெக்டாக வந்து செட் ஆகி செக் வந்து பண்ணிவிட்டு இங்கே மேலே பார்த்தா ரெஸ்ட் ஆல் பார்த்தா செட்டிங் பட்டனை கிளிக் பண்ணிங்க. கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட்ன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் வந்து செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த வீடியோ வந்து உங்கள் கேலரியில் வந்து சேவ் வந்து பண்ணுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா.